ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. உறவுகளே, தம்பிகளே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து நேற்று நைட்ல இருந்து பொங்கிட்டு இருக்காரு.
ம். ஆ.
என்ன காரணம்னா அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட் முடக்கப்பட்டிருக்கு.
ம்.
என்ன ட்விட்டர் நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, முடக்கப்பட்டது காரணம் வித்ஹெல்டு, இந்திய அரசாங்கம் சொன்னதுனால நாங்கள் முடக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. அண்ணனே ஒரு காரணம் சொல்றாரு, அந்த வீராங்கனைகள் போராடிட்டு இருக்காங்கல்ல மத்திய அரசை எதிர்த்து, முக்கியமா அரசியல்வாதியை எதிர்த்து, அதனால அதுக்கு நான் ஆதரவு தெரிவிச்சேன், என்னை முடக்கிட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
ஆனா அவருடைய அக்கௌண்ட் மட்டும் முடக்கப்படல. சீமான், அவர் கூட இருக்கிற பாக்கியராசன், இடும்பாவனம் கார்த்திக் உள்ளிட்ட 20 அக்கௌண்ட்டு, மே 17 இயக்கத்துடைய அக்கௌண்ட் வந்து முடக்கப்பட்டிருக்கு.
ம். ஆமா. அந்த மே 17 இயக்கத்தோட ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தியோட அக்கவுண்ட்டையும் வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க.
ஆமா, சீமான் சொல்ற காரணம் வந்து இதுதான், நான் அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஆதரவாக அறிக்கையை கொடுத்துருந்தேன், அதனால முடக்கிட்டாங்கிறாங்க.
அ. ம். ம்.
ட்விட்டர் சொல்ற காரணம் என்னன்னா, இந்திய அரசாங்கம் சொன்னதுனால நாங்க முடக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஆமா. அந்த இந்திய அரசாங்கத்தோட விதிகள வந்து மீறுற மாரி சில விஷயங்கள் இருக்குங்கிற மாரி தான் அந்த வித்ஹெல்டுக்கு ரூல் சொல்றாங்க.
ஆமா, ஆனா இங்க இருக்கிறவங்க சீமான் தரப்பு என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, காலையில இது காரணம் வந்து மாநில அரசு தான், இங்க இருக்கிறவங்க தான் வந்து ட்விட்டர் நிறுவனத்துக்கு புகார் கொடுத்துருக்காங்க மத்திய அரசு மூலமாக, அதனாலதான் முடக்கிறாங்கன்னு சொன்ன உடனே இப்ப சென்னை காவல்துறை விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ஆ.
நாங்க முடக்க சொல்லவே இல்லைங்க, எங்களை கூட்டிட்டு வந்து அடிக்காதீங்க சோசியல் மீடியால, எங்களுக்கு எதுவும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனேயே முதல்வரும் சீமானுக்கு ஆதரவா ட்விட்லாம் போட்டிருக்காரு.
ம். ம். ஆ. ஆமா. அந்த மாரி கழுத்த நெரிக்காதீங்க. கருத்துக்கள கருத்தால எதிர்கொள்ளுங்கன்னு சொல்லி சீமானுக்கு, திருமுருகன் காந்தி உள்ளிட்ட அனைவருக்கும் ஆதரவு தெரிவிக்கிற மாரி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரா?
ம்
அண்ணன் என்ன பண்ணாரு, புதுசா ஒரு ட்விட்டர் அக்கவுண்ட் தொடங்கிட்டாரு.
ம்
தொடங்கி முதல்வருக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. வலிமையான கருத்துக்கள பதிவு பண்றதுக்கு நன்றி. என்னோட துணை நின்றுருக்கீங்க அப்படின்லாம் பொங்கியிருக்காரு.
ஆமா.
ஆனா நாம் தமிழர்ல விசாரிக்கும் போது பாஜகவோட அந்த வளர்ச்சி இங்க இல்லாம இருக்குல்ல தமிழ்நாட்டுல, அதுக்கு காரணமே நாங்க தான்.
ம் ம்
காஷ்மீர் அந்த சிறப்பு அந்தஸ்து ரத்து, பண மதிப்பிழப்பு எல்லாத்துலயும் அண்ணன் தான் ஹெவியா பேசிட்டு இருக்காரு.
ம்
அதனாலதான் பயந்து முடக்கிட்டாங்க. இந்த மல்யுத்த வீராங்கனைகள் வேற பயங்கரமா பேசியிருந்தாரு, அதுக்கும் பயந்துட்டாங்கங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம்
BJP ல கேட்டா அவங்க வந்து இல்ல இது ட்விட்டர் தான் முடக்கி இருக்கு, நாங்களும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்ப மத்திய அரசாங்கம் முடக்க சொல்லல, மாநில அரசாங்கம் முடக்க சொல்லல, அப்புறம் யார் தான் முடக்க சொன்னா?
அவங்களே ட்விட்டரே முடக்கிட்டாங்களாம். அதுக்கு காரணம் வந்து இந்தியன் கவர்மெண்ட் சொல்ற ரூல்ஸ் தான் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ஆனா நமக்கு ஒரே ஒரு பார்வை மட்டும் தான் தெரியுது. மே 17 இயக்கம் தொடர்ந்து இலங்கை தமிழர்களை பத்தி பேசிட்டு இருக்கவங்க தான், சீமான் அண்ணனும் இலங்கை தமிழர்களை பத்தி பேசிட்டு இருக்கவங்க தான்.
ஆமா. ம்.
இவங்க அக்கௌண்ட் முடக்கப்பட்ட எல்லா 20 பேருமே இலங்கை தமிழர்களை பத்தி தொடர்ந்து அழுத்தமா பேசிட்டு இருக்கவங்க தான்.
ஆமா. மே 18 கூட இப்பதான் வந்தது.
அவங்க அக்கௌண்ட், ஆமா, அவங்க அக்கௌண்ட் மட்டும் தான் முடக்கப்பட்டிருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கீங்க.
ம். ம். ஆமா.
தமிழ்நாடு CM MK Stalin சூறாவளி சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு நேத்து நைட்டு 10:30 மணிக்கு சென்னையில் லேண்ட் ஆனாரு.
ம்.
அப்பயே அந்த மூடு மாறல, அவர் அதே கோட் சூட்டு மாதிரி தான் ட்ரெஸ் எல்லாம் போட்டு வெளியே வந்தாரு.
ம். ம்.
எல்லா அமைச்சர்கள் எல்லாம் வேட்டி சட்டையில பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க.
ஓகே.
நான் வந்து 9 நாட்கள் ரொம்ப கடுமையா உழைச்சு எல்லா பக்கமும் டிராவல் பண்ணி 3,233 கோடிக்கு முதலீடு நான் கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார்ல, அவர் முதலீடை வந்து ஈர்க்க போகல, முதலீடு பண்ணதான் போயிருக்காருன்னு அந்த குற்றச்சாட்டை கேள்வியா வச்சாங்க.
ம். ம்.
எடப்பாடி புத்தி நமக்கு தெரியாதா, அதே புத்தி தான் அவருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒருமையிலே வந்து திட்டியிருந்தாரு.
ஓஹோ! ஆ.
அதே மாதிரி செந்தில் பாலாஜி தொடர்புடைய இடங்களை தொடர்ந்து ரைடு நடந்துகிட்டு இருக்குல்ல, அது BJP வந்து சிபிஐ, அமலாக்கத்துறை, இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கையில போட்டு குடைச்சல் கொடுக்கணும்னு பண்றாங்க, அதான் உங்களுக்கு எல்லாமே தெரியும்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அந்த மேகதாட்டு பிரச்சனையை பத்தி அட்ரஸ் பண்ணி பேசியிருந்தாரு.
ஆமா. மேகதாட்டு கட்ட விட மாட்டோங்கிற மாரி கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு.
ம்
இப்ப டி.கே. சிவகுமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்நாடகாவோட துணை முதலமைச்சர், நான் வந்து இது தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் வந்து 2 மாநிலத்துக்குமே நல்லது பண்ற ஒரு விஷயம் தான் தானே, அதனால நான் பேசுவேன் தமிழ்நாடு அரசோடன்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
தமிழ்நாடு பீப்புள்லாம் வந்து all are my brothers and சிஸ்டர்ஸ்ங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
டைலாக்லாம் இருக்கணும்னா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸுக்கும் தண்ணி கிடைக்கணும். இங்க வாயில மட்டும் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ்ன்னு சொன்னா அணை கட்டிக்கிட்டா தண்ணி எப்படி எங்களுக்கு கிடைக்கும்?
ஆ, ஆமா. ஆமா, இங்க வராதுல்ல. ஆனா 2 மாநிலத்துக்கு நல்லதுன்னு கதை சுத்தி இருக்காரு, பூ சுத்தி இருக்காரு.
ஆமா, இல்ல என்னப்பா இப்ப பதவியேற்று ஒரு வாரம் தானப்பா ஆச்சு, அதுக்குள்ளேயே அவ பக்கத்து மாநிலம் கூட சண்டை இழுத்தா அப்புறம் எங்க இவங்க 2024ல டெவலப் பண்ண போறாங்க கட்சியை?
ம். ம். ஆ. ம். அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த இன்னைக்கு ஸ்டாலின் பத்தி பேசணும்ல, இன்னைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திக்கிறாரு இன்னைக்கு சாயந்தரம்.
ம் ம்
அதே மாதிரி அந்த பீகார்ல 12ஆம் தேதி மாநாடுல திமுகவும் கலந்துக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு எதிர்கட்சிகள். ம்.
கலந்துக்கும், நானும் கலந்துக்கணும்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
பட் அன்பார்ச்சுனேட்லி அன்னைக்கு வந்து வேற ஒரு இதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதனால நாங்க தேதியை மாத்தி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையும் வச்சிருக்காங்களாம்.
ம்.
ஏன்னா அவரே கலந்துக்கணும்னு ஆசைப்படுறாராம், ஆனா அதுக்கு முன்னாடி வேற ஒரு டேட் வேற ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்து வச்சிருக்காராம், அதனால கலந்துக்கும் நம்புறோம் அப்படின்னு தான் சொல்றாரு.
ஓஹோ! ம். ம். சொல்லியிருக்காரு. ம்.
அதே மாதிரி கடிதம் எழுதியிருக்காரு மத்திய சிவில் விமான போக்குவரத்துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியாவுக்கு.
ம். ம்.
டோக்கியோல இருந்து சென்னைக்கு டைரக்ட் விமானம் ஏன் நீங்க இயக்கக்கூடாது, எவ்வளவு அலுப்பா தெரியுமா இருக்கு கனெக்டிங் ஃபிளைட் எல்லாம் பிடிச்சிங்க வர்றதுக்கு.
<laughs> ஓ! 2 ஃபிளைட் மாறி வந்திருப்பாரு போல.
அதனால சுட்டோட சுட்டா கடிதம் எழுதியிருக்காரு அவருக்கு.
ம். ஓ! கடிதம் எழுதியிருக்காரா?
எல்லாம் அவங்கவுங்களுக்கு அந்த வழி வரப்பதான் புரியுது.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் பொன்முடி இருக்காருல்ல, அவர் வந்து துணைவேந்தர்களோட வந்து ஆலோசனையெல்லாம் நடத்தினாரு.
ம்
நடத்தி முடிச்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த கல்வியாண்டுல இருந்து எல்லா யூனிவர்சிட்டிஸுக்கும் எல்லா கல்லூரிகளுக்கும் வந்து ஒரே நாள்ல எக்ஸாம் நடத்தி ரிசல்ட்டும் ஒரே நாள்ல எல்லா கல்லூரிகளுக்கும் ஒரே நாள்ல ரிசல்ட் வர மாதிரி பண்ண போறாங்களாம்.
ம் ம்
அட்மிஷன்ஸ் கூட ஒரே தேதியில ஆரம்பிக்கும் எல்லா பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கும்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆக்சுவலி எல்லாமே டிஎம்கே பண்றது எல்லாமே BJP தான் காப்பி அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம். ம்.
ஆக்சுவலி BJP கவர்மெண்ட் தான் வந்து எல்லாமே ஒரே ஒரேன்னு இருப்பாங்க. இப்ப இவங்க அந்த ட்ராக்ல இணையறாங்க பாத்தியா இல்லையா?
ஆமா, இது ஒரே தேர்வு, ஒரே நாளில் தேர்வு, ஒரே நாளில் முடிவுன்ட்டு இருக்காங்க.
ஆமா, ஓகே, வந்தா நல்ல விஷயம் தானே அது.
ம். ஆமா.
உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி சொல்லியிருக்காருல்ல, ஒரே நாளில் தேர்வு அப்படின்னு.
ம். ஆமா.
அதே மாதிரி கவர்மெண்ட் என்ன சொல்லுச்சுன்னா, எல்லாம் ஒரே நாள்ல நீங்க பள்ளிக்கூடம் திறக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தது.
ம்.
முதல்ல ஜூன் 1 தான் சொன்னாங்க. ஆனா ரொம்ப வெயில் அதிகமா இருக்கிறதுனால எல்லாருமே தள்ளி வைக்க சொன்னாங்க. பெற்றோர்கள் தரப்பும் இருந்தும் சரி, அரசியல்வாதிகள் தரப்பு இருந்தும் சரி.
ம்.
அதனால தமிழ்நாடு அரசும் வந்து ஜூன் 7ஆம் தேதி திறந்துக்கலாம்லாம் முடிவு பண்ணிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டும் நடந்திருக்கு.
ஓகே.
இவரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனா கூட இன்னைக்கு பல பிரைவேட் ஸ்கூல்ல ஓபன் பண்ணிட்டாங்கப்பா.
ம்.
ம். கவர்மெண்ட் சொன்னத அப்ப கேட்கல. ஆ?
யார் கேட்கறா?
<laughs>
கட்சிக்காரனும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அதிகாரிகளும் கேட்கறது இல்லை, அமைச்சர்களும் கேட்கறது இல்லை, யாருக்கும் ஒரு கண்ட்ரோல் இல்லாம தான் போய்கிட்டு இருக்காங்க.
ஆ. ஓகே. ம்.
இன்னொன்னா பள்ளி கல்வித்துறையை பத்தி சொல்றப்ப 670 அரசு மேல்நிலை பள்ளியில தலைமை ஆசிரியர்கள் இல்லை, 435 அரசு உயர்நிலை பள்ளியில தலைமை ஆசிரியர்கள் இல்லை, 1003 நடுநிலை பள்ளியில தலைமை ஆசிரியர்கள் இல்லை, 1235 தொடக்க பள்ளியில தலைமை ஆசிரியர்கள் இல்லை.
ம். ம்.
இவ்வளோ பேர் இவ்வளோ தலைமை ஆசிரியர் இல்லாம தான் 7ஆம் தேதி ஸ்கூல் ஓபன் பண்ண போறாங்க தமிழ்நாடு அரசு.
ம். நீங்க சொல்ல பார்த்தா கிட்டத்தட்ட 2000, 3000 இடத்துல இல்ல போலயே!
ஆமா, 3000 இடத்த கிட்டத்தட்ட இல்லை, தலைமை ஆசிரியர் இல்லை.
ம்.
நியமிக்கிறதுக்கு ஏன் அவ்வளவு காலதாமதம் ஆகுதுங்கிறது தெரியல. ஏன்னா ஆட்கள் பற்றாக்குறையா இருக்கு.
ஆ. ஆமா.
நிறைய பேர் இன்னும் போராடிட்டு இருக்காங்க.
ஏற்கனவே
பகுதி நேர ஆசிரியரே செத்துக்கணும்னு போராடிட்டு இருக்காங்க. அப்ப பற்றாக்குறை இல்லை இவங்ககிட்ட.
ம். ம்.
அப்ப ஏன் நியமிக்கல? நியமிக்கலன்னா அந்த ஸ்கூலோட கதிகள் என்ன ஆகுறது?
ஆம்.
அதான் மாணவர்களுடைய படிப்பு வேற பாதிக்கப்படும்ல.
ஆமா. கண்டிப்பா பாதிக்கப்படும். இத உடனடியா வந்து அவங்க கவனிக்கணும்.
ஆமா, அவங்க கவனம் ஃபுல்லாவே செந்தில் பாலாஜி ரைட்ல தான் இருக்கு.
ஆ.
பல மூத்த அமைச்சர் சந்தோஷப்படுறாங்களாம், ரொம்ப ஆண்டா அப்படின்னா செந்தில் பாலாஜி இன்னும் நல்லா ரைட் பண்ணுங்க சார்.
அப்பா! ம்.
அதிமுக சந்தோஷப்படுதோ இல்லையோ, டிஎம்கேல இருக்கிற பல பேர் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
ம். ஆமா. வேற கட்சியில இருந்து வந்தவரு இங்க பவர்ஃபுல்லா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு இது பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமா, செந்தில் பாலாஜி தொடர்புடைய இடங்கள்ல ஏழாவது நாளாக ரைடு வந்து போய்கிட்டு இருக்கு.
ம்.
SR Shankar Anand நண்பர் ஒரு செந்தில் பாலாஜிக்கு, அவருடைய பண்ணை வீடுகளை இன்னைக்கு ரைடு நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி கொங்கு மெஸ், கரூர்ல ஃபேமஸான ஒரு மெஸ், அவர் சுப்பிரமணின்னு ஒருத்தர் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாரு.
ஓகே. ம். சரி. அந்த கடைக்கு தான் அந்த கடைக்கு தானே சீல் வச்சாங்க.
அவருடைய வீட்லயும் இன்னைக்கு ரைடு போயிருக்காங்க. சீல வச்சுட்டாங்க.
ஆ.
இப்ப விசாரணை போயிட்டு. அதே மாதிரி செங்கோட்டைன்ற வழக்கறிஞர் இருந்திருக்காருங்க, அவருடைய வீடுகள்லயும் இன்னைக்கு வந்து ரைடு போய்கிட்டு இருக்கான்.
ம். ஓகே. போயிட்டு இருக்கு. ஆனா வெற்றிகரமான 1வது வாரம் போஸ்டர் அடிக்கிற அளவுக்கு 7 நாள் போயிடுச்சு.
ஆமா, தமிழ்நாட்டுல படமே 3 நாளைக்கு மேல ஓடாது, பட் ரைடு 7 நாட்களுக்கு மேல வந்து போய்கிட்டு இருக்கு.
போய்க்கிட்டு இருக்கு.
இருந்தாலும் அந்த காயத்ரி அந்த இன்கம் டாக்ஸ் ஆபீசரை தாக்குனாங்கல்ல, இன்னும் பல பேர் கைது செய்யாம வெளியே தான் நடமாடிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம்ஹ்ம்.
அவங்களையும் கைது செய்யணும்னு சொல்லிட்டு இந்த சைடு அதிமுக தரப்பு BJP தரப்புல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க மேல புரண்டுறாங்கப்பா,
ம். ஆமா. அந்த வீடியோக்கள்லாம் கூட வந்துச்சு.
பயங்கரமா அழுத்தம் கொடுத்து அவங்களுக்கு காயம் ஏற்படுத்தணும்னே பல திமுக காரங்க பண்ணிருக்கிறத வெட்ட வெளிச்சமா அந்த வீடியோல பாக்குறப்பே வந்து தெரியுது.
ம்.
அநேகமா 10 நாளை தாண்டி போகும் போலதான் தெரியுது. ஏன்னா இப்ப அடுத்து அமலாக்கத்துறை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
ஆமா. ஆ மின்மி
இன்கம் டேக்ஸ் முடிச்சிரு நீங்க போங்க, அங்க அடுத்து நாங்க வந்து எங்க வேலையை பார்க்க வேணாமா இல்லையா?
ஆமா, ரொம்ப சின்சியரா வேல பார்க்குறாங்க. தேர்தல் வேற நெருங்குது. 2024 நாடாளுமன்ற தேர்தல் வேற. சரி.
ஆமா, செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட முடக்கி வச்சுட்டாலே கோயம்புத்தூர், கரூர் கிட்டத்தட்ட ஒரு 3-4 டிஸ்ட்ரிக்டை முடக்கி வச்ச மாதிரி தானே.
ம். கரூரு, அந்த கொங்கு பெல்ட்டு. ஆமா. அந்த இதுல தான் ரைடுலாம் நடந்துட்டு இருக்குன்னு திமுகலன்னு சொல்றாங்க.
ஆனா வந்து இன்னொரு வீடியோ ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு. மதுரையில முத்துப்பாண்டி தெரியுமா உங்களுக்கு?
முத்துப்பாண்டி, முத்துப்பாண்டி கோட்டடி
அப்படின்னு வரல, அந்த முத்துப்பாண்டி கிடையாது இது.
எதுக்கு வருது இங்க? இந்த என்ன படம் அது? விஜய் படம்.
கில்லி, அந்த முத்துப்பாண்டி கிடையாது இது.
கில்லி.
இவர் வந்து ஒரு ஓட்டுநர். இவர் வந்து மதுரையில திருப்பரங்குன்றம் பணிமனையில அரசு பேருந்து ஓட்டுநரா இருக்காரு. 30 வருஷமா அந்த வேலையை பார்த்திருக்காரு. வேலை முடிச்சுட்டு போகும்போது அப்படியே கட்டி பிடிச்சி பஸ்ஸுக்கு முத்தம்லாம் கொடுத்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு.
வேலையை எவ்வளவு நேசிச்சிருக்காரு, அந்த பேருந்தோட நேசிச்சிருக்காரு.
ம். ம்.
முத்துப்பாண்டி கோட்டடின்னு நான் சொன்னது படத்துடைய டைலாக், பிரகாஷ் அப்படிதான் சொல்லுவாரு, அதனால யாரும் தவறா நினைச்ச கூடாது.
<laughs> ஓகே.
அதே மாதிரி இன்னொரு வீடியோ வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
ஆ.
திலீப் மக்வானா அப்படிங்கிற மத்திய பிரதேஷ் எம்எல்ஏ இவர் ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுருக்காரு.
ஆ. ஆ. ஓகே.
கும்பிட்டு வெளியே வந்துருக்க வேண்டியதானே, ஏதோ தூண்ல இருந்து ஏதோ பரிகாரம்னு சொல்லியிருக்காங்க பாருங்க அவர்கிட்ட.
ஆ. <laughs> உள்ள போயிட்டு வெளியே வாங்க.
இதுதான், இதுல இருந்து வந்துருங்க, அடுத்த மத்திய பிரதேசல நீ தான் சீஃப் மினிஸ்டர் சொன்னாங்களா என்னன்னு தெரியல. போய் அந்த 2 பில்லர் நடுவுல மாட்டிக்கிட்டாரு மனுஷன். இப்ப
இப்ப வெளியே வர முடியாம தத்தளிக்கிற வீடியோ வந்திருக்குது.
அது பயங்கர வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்களா BJP வராங்களே இப்படிதான்
ம். ஏற்கனவே அங்க மத்திய பிரதேசல BJP ஒரு மாதிரி தான் இருக்கு. இதுல இவர் வேற உள்ள போய் மாட்டிக்கிட்டாரு.
ஜோக்கர் வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்ப ஆட்சி பரிமாற்றம் வந்து நடந்தப்ப செங்கோலால தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடியே வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
அவரும் செங்கோல்லாம் வாங்கிட்டு செங்கோலுக்கு வந்து நமஸ்காரம்லாம் பண்ணியிருந்தாப்புல, அப்படியே சாட்சாங்கமா வந்து விழுந்து கும்பிட்டு.
ஆ.
இப்ப என் ராம், மூத்த பத்திரிகையாளர், எல்லாராலும் மதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நபர் தான் தமிழ்நாட்டுல.
ம்.
அவர் வந்து நேற்று காங்கிரஸ் ஆஃபீஸ்ல ஒரு ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணி விளக்கம் கொடுத்துருந்தாங்க.
ஓகே.
என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்கவே கிடையாது. ஏன்னா மவுண்ட் பேட்டன் அன்னைக்கு ஆகஸ்ட் 14 கராச்சியில இருந்திருக்காரு.
ம்.
அவருடைய ஷெட்யூல் படி ஆகஸ்ட் 14 காலையில 8 மணிக்கு அங்கிருந்து கிளம்பி கராச்சி போறதா பிளானா, அப்புறம் ஈவினிங் வரதா தான் பிளான் இருந்துச்சாம். ஆனா ஆகஸ்ட் 13ஆம் தேதியே கராச்சி போயிட்டாரு மவுண்ட் பேட்டனு.
ம்.
அதே மாதிரி 1968ஆம் ஆண்டு மவுண்ட் பேட்டன் வந்து ஒரு சொற்பொழிவாற்றினாரு சுதந்திரம் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு.
ஓகே. ம்.
அதுலயுமே இதை பத்தி குறிப்பிடவே கிடையாது. ஆதீனங்கள் வந்து இங்கிருந்து கிளம்பி போனது உண்மைதான், ஆனா நேரு கிட்ட வீடு மாதிரி இடங்களை தான் கொடுத்துருக்கணும், அசம்பிளி மாதிரி இடங்கள்லாம் கொடுத்துருக்க வாய்ப்பே கிடையாது. அது சம்பந்தமா ஆகஸ்ட் 29 1947 தி ஹிந்துலி விளம்பரம் வந்திருக்கு, அது விளம்பரமா தான் வந்திருக்குங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. 3 போட்டோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
மவுண்ட் பேட்டன் வந்து ஆட்சி பரிமாற்றம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு நேரு கிட்ட கேட்டதாகவோ, நேரு வந்து ராஜாஜி கிட்ட ஐடியா கேட்டதாகவோ எந்த தகவலுமே இல்லை, ஆதாரப்பூர்வமா நான் சொல்றேங்கிறத பதிவு வச்சிருக்காரு.
ராஜாஜி கிட்ட. ஆமா, சொல்லியிருக்காரு. பாஜக வந்து இதுல ஃபால்ஸ் கிளைம் தான் பண்றாங்க, அப்படி எதுவும் நடக்கலங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு.
ஆமா.
ஓகே, பாஜக பத்தி பேசும்போது அந்த மல்யுத்த வீராங்கனைகள் போராட்டம் இருக்குல்ல, அதுல வந்து அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை கைது பண்ணணும்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ மம்தா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேற்கு வங்கத்துல ஒரு பேரணி நடத்திருக்காங்க அவங்களுக்கு ஆதரவா. நான் வந்து போன்ல பேசியிருக்கேன், அவங்க கூட ஆதரவு தெரிவிச்சிருக்கேன்.
ம்.
எங்க குழு வந்து அவங்கள நேரடியா போய் பார்த்து ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
ம்.
ம்.
அனுராக் தாக்கூர் என்ன சொல்றாருன்னா, டெல்லி காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் வீராங்கனைகள்.
ம். அது இல்ல, எனக்கும் அதே டவுட் தான். யாரை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க?
அவரே சொல்றாருப்பா, பிரிஜ்பூஷன் என்ன சொல்றாருன்னா, விசாரிச்சுட்டு இருக்காங்க, நடவடிக்கை எடுப்பாங்கிறாரு.
ஆ. அவர் தானே விசாரிக்கணும்.
அவரை உங்களை தான் விசாரிக்கணும்.
ஆ.
அவரே ஸ்டேட்மெண்ட் வேற கொடுக்குறாப்புல.
எப்படி பாருங்க. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா அதுல
இன்னொன்னு என்னன்னா, நேத்து சொன்னார்ல, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாருல, என் மேல குற்றம் நிரூபிக்கப்பட்டா தூக்குல கூட போடுங்கன்னாருல.
ம். ம்.
யாரோ சோசியல் மீடியா நேத்தே போட ஆரம்பிச்சிட்டாங்க, போய் தூக்குல தும்பியா போயா அப்படின்னு.
ம். ஆமா. அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் இந்த டெல்லி போலீஸ் வந்து ஆதாரம் இல்ல அப்படின்னு வந்து எந்த நேஷனல் மீடியால இருந்து யாராவது டெல்லி போலீஸ் அபிஷியலுக்கு ஃபோன் பண்ணாலும் இதுதான் சொல்றாங்களாம்.
ம்
ஆதாரம் தான் நாங்க திரட்டிட்டு இருக்கோம் அவரை கைது பண்றதுக்குன்ட்டு. ஆனா நேத்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்
சில மீடியாலாம் போடுறாங்க, ஆதாரம் இல்ல, அதனால வந்து இதை பத்தி நாங்க கோர்ட்ல, டெல்லி கோர்ட்ல வந்து நாங்க போய் அறிக்கை தாக்கல் பண்ண போறோம் அப்படின்ட்டு.
ம்
அதெல்லாம் வந்து முற்றிலும் பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இப்போ ஆதாரம் இல்லைங்கிறது பொய்ன்றாங்க. அப்போ ஆதாரம் இருக்குதானே, கைது பண்ண வேண்டியதானே, இல்ல என்ன ஆதாரங்கிறத வெளியே சொல்ல வேண்டியதானேன்னா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம் ஆக்சுவலி போக்சோ சட்டம் ஒருத்தர் மேல பாஞ்சதுனாலே உடனே 24 மணி நேரத்துல கைது பண்ணிடுவாங்க.
ம்.
அதான் நம்ம காலங்காலமா செய்திகள்ல படிச்சுக்கிட்டு இருக்கோம், அதான் நடைமுறையும் கூட.
ம். ஆமா. ஆனா இவரை
போக்சோ சட்டமும் அவர் மேல பாஞ்சிருச்சு, உச்ச நீதிமன்றமே தலையிட்டு பாஞ்சிருச்சு.
ஆ.
இருந்தா கூட ஒரு சாவகாசமா வந்து புதிய நாடாளுமன்ற கட்டட திறப்புக்கு போயிட்டு வர்றாரு.
இல்ல அது என்னன்னா, இல்ல அவரை கைது பண்ணிட்டோம்னா தேர்தல் வேற நெருங்குது.
இதெல்லாம் பாக்குறப்ப நல்லாவா இருக்கு ஜனநாயக நாட்டுல?
பாஜக வந்து எப்படி இப்படி ஒரு ஆளுக்கு சீட்டு கொடுத்தீங்கிற கேள்வி வரும். அவர் எம்பியா இருக்காரு, அவர் ஏன் இவ்வளவு விட்டு வச்சீங்கன்ற கேள்வியெல்லாம் வரும். இன்னொன்னு இது எழுது
இப்ப மட்டும் இந்த கேள்வி எல்லாம் இல்லை இல்லையா? அதை விட நாக்கப்படுங்கிற மாதிரிலாம் கேள்வி கேக்குறாங்க மக்கள்.
இல்ல பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயம் வேற இல்ல, பெண் வாக்குகள்லாம் போயிடும் பயப்படுறாங்க போல.
ம்
இன்னொன்னு வீராங்கனைகள் சர்வதேச அளவுல
ம் ஏன் இப்ப மட்டும் போகாதா? எனக்கு ஒண்ணு புரியவே கிடையாது.
இல்ல சர்வதேச அளவுல பதக்கம் வாங்கியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணிட்டா சர்வதேச அளவுல வந்து நியூஸ் ஆயிடும். மோடி இமேஜ் வந்து இந்தியாவோட வெளியே தான் அதிகம் இருக்கு அப்படின்லாம் பயப்படுறாங்க போல.
சரி, இப்ப கூட சர்வதேச அளவுல செய்தி போகலையா?
போயிடுச்சு. இப்பயாவது பண்றாங்களான்னு பாப்போம்.
ஆமா, சர்வதேச அளவுலன்னு சொன்னப்ப RahulGandhi சர்வதேச அளவுல போய் அமெரிக்கால பேசிக்கிட்டு இருந்தாருல, சொன்னார்ல, கடவுளுக்கே இந்த பிரபஞ்சம் எப்படி தெரியுமா இயங்குதுன்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுப்பாரு.
இவ்வளவு ஆமா. ம்.
கடவுள் ஒரு செகண்ட் அதிர்ந்து போவாப்புல, யாருப்பா நீ அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அதுதான் பிரகலாத் ஜோஷி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஓகே.
அவர் என்ன சொல்றாருன்னா, வந்து உருளைக்கிழங்குல இருந்து தங்கம் தயாரிக்கலாம்னு சொன்ன நபர் தான் காந்தி.
ம்.
சர்வதேச அளவுல போய் வந்து மோடிக்கு நாட்டும் கெட்ட பேர் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இதுக்கு ஒரு கேஸ் போடுறாங்களா?
திரு போலி காந்தி அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு பிரகலாத் ஜோஷி.
ஆமா.
அதுக்கு கேஸ் போடுவாங்கன்னு சொன்னீங்களா, அதுவும் அங்க போய் சொல்றாரு, இது வரைக்கும் அவதூறு வழக்குல உச்சபட்சமான தண்டனை எனக்கு மட்டும் தான் கொடுக்கப்பட்டிருக்கு இந்தியாவில.
ஃபேக் காந்தி. ஆ. இது ஒரு ரெக்கார்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரா?
ஆமா, நான் வந்து நினைச்சு கூட பார்த்தது இல்லை இந்த மாதிரி எல்லாம், இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்காங்க BJP அப்படிங்கிறது.
ம். அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. சரி, இவர் ஃபேக் காந்தின்னு சொல்லியிருக்காருல்ல, அதுக்கு அவங்க கேஸ் போட்டா பதவி ஏதாவது போகுமா? அவர் வேற மத்திய அமைச்சரா இருக்காரு பிரகலாத் ஜோஷி.
அவங்களுக்கெல்லாம் போகாதுப்பா. இந்த பிரகலாத் ஜோஷி பத்தி பேசுறப்ப மீனாட்சி லேகி தெரியும்ல, ஓட்டப்பந்தயத்துல மட்டும்தான் மீனாட்சி லேகி கலந்துருந்தாங்கன்னா, ஆனா அவங்களுக்கு ஓடணும்னா பின்னாடி வந்து மீடியா தேவை, அப்படின்னா மட்டும் தான் அவங்களால ஓட்டத்தோடைய வேகத்தை அதிகம் பண்ண முடியும்.
ஆமா, ஓடினாங்களே, அவங்களே பதக்கம் வாங்கியிருப்பாங்கல்ல. ஆமா. சரி, இப்ப எங்க ஓடி இருக்காங்க?
இப்ப வந்து ஓடி போய் நேபாளுடைய பிரதமர் பிரசண்டா சண்டா, அவருடைய பேரு சொல்றேன் பிரசண்டா, அவரை வரவேற்றிருக்காங்க.
ஆ. ஆ. ம். ஓகே. ஆ. ஓகே.
இத்தனைக்கும் அவங்க துறை மத்திய இணையமைச்சர் தான்.
ஆமா.
நேபாள் ஒரு முக்கியமான ஒரு நாடு தான். ஏன்னா சீனா வந்து அங்கிருந்தா சம்டைம்ஸ் வாலாட்டுறாங்க.
ஆமா, நம்ம பார்டர்ல ரொம்ப பக்கத்துலயே இருக்குது.
அப்ப முக்கியமான அமைச்சர்கள் போய் அவர் வரவேற்றிருந்தானே கையில போட்டு வச்சுக்க முடியும்.
ம்.
இணையமைச்சரை போய் அதுவும் ஓடிக்கிட்டு இருக்கிற
அவங்கள போய் அனுப்பிச்சிருக்காங்க, அவங்க வரவேற்றிருக்காங்களா?
வரவேற்றிருக்காங்க. 4 நாட்கள் பயணமா குடியரசுத் தலைவர் பிரதமர் எல்லாத்தையும் மீட் பண்ண போறாராம் பிரசண்டா.
சரி. ம். பிரசண்டா மீட் பண்ணட்டும். இன்னொருத்தர் வந்து இங்க தமிழ்நாட்டுல இருக்கார்ல பாஜக தலைவர், அவரை பத்தி வந்து விபி துரைசாமி இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா 2026ல வந்து அவர் முதல்வர் ஆயிடுவாராம் அண்ணாமலை.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து அந்த செங்கோலை சட்டமன்றத்துல கொண்டு போய் வைக்க போறாங்களாம்.
ஓ சூப்பர். இது இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தது. ஏதாவது செய்தி இருக்கா அவனுக்கு?
இல்ல, ஆனா வந்து பாருங்களேன், அவர் சரத்குமார் அப்பதான் ஓட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் 2024ல சிஎம் ஆயிரும்னு சொல்லி திரும்ப இவர் வந்திருக்காரு இப்ப.
இல்ல அவரே சொல்றாரு கடைசியில, ஏங்க நான் சொன்னது விளையாட்டு செய்தி தாங்க, அதே கடைக்கு சீரியஸா எடுத்துக்கிட்டு.
ஆமா.
அது துரைசாமி நாளைக்கு சொல்லுவார் அது விளையாட்டு செய்தின்ட்டு.
சொல்ல விட்டுருவாரா? சொல்லக்கூடாது அப்படின்ட்டுருவாரு அண்ணாமலை. இந்த அண்ணாமலை பத்தி பேசும்போது பாஜக, தமிழ்நாடு பாஜகல இது முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு லெக் ஸ்பின்னர் அப்படின்னு சொன்னாங்கல்ல, உங்க கட்சியில மட்டும்தான் லெக் ஸ்பின்னர் இருக்காங்களாங்கிற மாதிரி நாங்க லக்ஷ்மண் சிவராமகிருஷ்ணனை எங்க கட்சியில சேர்ந்து அந்த விளையாட்டு பிரிவோட கௌரவ துணைத் தலைவரா நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு பாஜக. அதுல கையெழுத்து போட்டவர் அந்த அந்த இதுல வந்து அறிக்கையில யார் போட்டிருக்காங்கன்னா இவர் தான் துணைத் தலைவர்ன்ட்டு. சரி வேணாம், அந்த பிரிவோட தலைவர், சரி அவரை
தலைவர் போட்டிருக்காரு, அமர் பிரசாத் ரெட்டி போட்டிருக்காராம்.
பத்தி எதுக்கு சொல்லிக்கிட்டு விடுங்க.
இந்தியாவில் போலி 500 ரூபாய் நோட்டுகளின் எண்ணிக்கை 14.4% அதிகரித்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தகவல்.
என்னப்பா 500 ரூபா நோட்டையும் பேன் பண்ணிடலாமா?
நமக்கு அதான வேலை. தேனி அல்லிநகரம் நகராட்சி, இங்கு சிறுநீர் கழிக்க நீயும் வரக்கூடாது நானும் வர மாட்டேன்னு சொல்லிட்டு கைப்புள்ள போட்டோ போட்டிருக்காங்க
தட் நகராட்சி, உங்க ஐடியா கியூட்டா இருக்கு.
அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. நல்லா இருக்கு பாக்குறப்ப. தட் குருவி
நீங்க சொல்றத நான் கேட்கணுமா?
பறவைகளுக்கு பேன் பண்ணா பறவைகளுக்கு எப்படி புரியாது? தன்னிச்சையாக எந்த முடிவையும் எடுப்பதில்லை ஆளுநர் தமிழிசை.
மத்திய அரசு முடிவை செயல்படுத்துறதோட சரி, அப்படித்தானே?
ஆமா, அதனாலதான்ப்பா 2 மாநிலத்துல இருக்க முடியுது ஆளுநரா.
ம்.
இன்னைக்கு ஈவினிங் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால ஸ்டாலின் மீட் பண்ண போறாரு.
ம்.
இன்னைக்கு ஈவினிங் தான் அவருடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி அவருடைய படத்தோட பாடல் வெளியீட்டு விழா.
ம். ம்.
நம்மளால ஒரு வேலையே பார்க்க முடியல பாருங்க, எவ்வளவு வேலை பாக்குறாங்கன்ட்டு.
ம். சினிமாவில் நடிக்கிறாரு, அரசியல்ல இயங்குறாரு.
ஆமா, கட்சியை வேற காப்பாத்திக்கணும், பார்க்கணும்.
இவ்வளவு இருக்குது. சரி, விருது அவருக்கா?
சரி, அவரு அது போவாரா? உதய ஸ்டாலின் போவாரா அதுக்கு?
ஸ்டாலின் போறதுக்கான வாய்ப்பு இல்லை இப்போ வரையும், அப்படியான தகவல் எதுவும் இல்லை.
நேத்து வந்து இன்னைக்கே திரும்பி மகனுடைய ஃபங்க்ஷனுக்கு போனாருன்னா அவ்வளவுதான், அண்ணாமலைலாம் சலாங்கட்டி ஆடுவாரு.
ஆமா, அதனால அவர் போறதுக்கான வாய்ப்பு இல்லை.
சரி, யாருக்கு நான் விருது கொடுக்குறாங்க வந்தேன்னா சீமான் கொடுக்க வந்தேன், டக்குன்னு டைவர்ட் ஆயிட்டேன்.
ஓகே.
சீமானுக்கு தான் விருது, ராசா கண்ணுங்கிற விருதே கொடுத்துடலாம். வடிவேலு அந்த படத்துலலாம் பாடினார், நல்ல பாட்டு வராது.
ஓஹோ!
ஏன்னா வந்து ராசா கண்ணு எனக்கு இப்படி ஆகி போச்சே, ட்விட்டர் அக்கௌண்ட் முடக்கிட்டாங்களே.
அப்படிங்கிற மாரி அவர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரா?
அண்ணன் வந்து சந்தோஷப்படுறேன், ஃபீல் பண்றேன், ஒரு இடத்துல சந்தோஷப்படுறேங்கிறாரு, இன்னொரு இடத்துல ஃபீல் பண்றேங்கிறாரு.
ம். ம்.
எமோஷன்ஸ் மாறி மாறி இருக்கு அண்ணனுக்கு.
எல்லாமே இருக்கு அவருக்குள்ள. நம்மள முடக்கி இந்திய அளவுல நம்மள பேச வச்சுட்டாங்க. ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கோம் ஹேஷ்டேக்ன்னு நினைப்பாரு.
ஆமா, அதனால ஃபாலோவர்ஸ் வேற போயிருச்சு.
அதே நேரத்துல ஃபாலோவர்ஸ்லாம் போயிடுச்சேன்னு நினைப்பாரு. புது அக்கவுண்ட் வேற ஆரம்பிச்சிருக்காரு. பாப்போம்.
ஆமா, வெரி டெடிகேட் தம்பிகள் வேற, அண்ணா ராசா அண்ணா, ராசா கண்ணண்ணா, இதை வருத்தப்படாதீங்கண்ணா அப்படிங்கிறாங்க.
ம். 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 ஓகே.
அதெல்லாம் ராசா கண்ணுங்கிற விருதை கொடுத்துடலாம்.
குடுத்துட்டு ம்.
ஷோ முடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.